வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல சனி வக்ர பெயர்ச்சி பலனை பார்க்க போறோம். அதுல நாம இன்னைக்கு பார்க்க போற ராசி மேச ராசிக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்க்க போறோம். வக்ர பெயர்ச்சி அப்படின்னாலே ஒரு கிரகம் தன்னுடைய பாதையிலிருந்து விலகி பின்னோக்கி பயணம் செய்யறதுக்கு பெயர் வக்ரம். அப்ப இந்த வக்ர பெயர்ச்சி நமக்கு எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. அதுல சனியோட வக்ர பெயர்ச்சிங்கிறது ஜூலை 13ஆம் தேதி தொடங்கிய வக்ரம் உங்களுக்கு 138வது நாள்ல அது முழுமையாக வக்ர நிவர்த்தி பெறுது. அப்படிப்பட்ட இந்த சனி வக்ர பெயர்ச்சியால் மேச ராசிக்கு அளவற்ற மாற்றங்களும் ஏராளமான புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். எதனால அப்படின்னா, ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்தை தவிர்க்க முடியாத ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சுதான் ஆகணும். ஆனா ஏழரை சனி செய்ய வேண்டாம்னு எல்லாரும் சொல்றாங்களே, என்ன செய்யறது அப்படின்னு நினைத்த மேச ராசிக்காரங்களுக்கு இந்த ஏழரை சனியில நீங்க நினைத்த அத்தியாவசியமா அவசியமாக நீங்க செய்ய வேண்டிய பல விஷயங்களை இந்த 138 நாள்ல நீங்க செஞ்சுக்கலாம். உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு ஏழரை சனியில ஒரு டெம்பரவரி ரிலீஃபையும் தருவதற்கு தான் இந்த 138 நாட்கள். நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம், எனக்கு ஏழரை சனியில தாங்க பெரிய பெரிய யோகங்கள் கிடைச்சது, அஷ்டம சனியில எனக்கு பல அதிர்ஷ்டம் கிடைச்சது, எனக்கு அர்த்தாஷ்டம சனியில கூட நான் பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சேன்னு. நம்ம நல்லா உங்க ஜாதகத்தையோ அல்லது அந்த காலகட்டத்தை நீங்க செக் பண்ணி பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல சனி வக்ரம் அடைஞ்சிருக்கும். நிறைய பேருக்கு பெரிய அளவிலான வெற்றி கிடைக்கும். திடீர் மாற்றங்கள், திடீர் யோகங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் சந்திப்புகள்னால பெரிய அளவிலான வளர்ச்சி, அவங்க வாழ்க்கையவே திருப்பி போடுற அளவுக்கு வாழ்க்கையவே மாற்றி அமைக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு இந்த வக்ர காலங்கள்ல நடக்கும். இயற்கை பாவகிரகமாகவும் மந்தகாரகனாகவும் இருக்கும் சனி பகவான் வக்ரம் அடையும் பொழுது பெரிய அளவிலான வெற்றியை ரொம்ப ஈஸியா தருவார். ஒரு ஏழரை சனியில பாதிப்புல இருக்கிறோம், அர்த்தாஷ்டம சனியோட பாதிப்புல இருக்கிறோம், அஷ்டம சனியின் தொந்தரவுல இருக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வக்ர காலங்கள்ல தான் அவங்க நினைத்ததை செஞ்சுக்கலாம். எனக்கு ஒரு கிரகம் நல்லது செய்யல, அந்த கிரகம் வக்ரம் அடையுதுன்னா அப்ப அது நல்லதை செய்யும். மேச ராசி அல்லது மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 12ஆம் இடமான மீன ராசியில் இருக்கும் சனி பகவான் இப்பொழுது வக்ரம் பெறுவதால் உங்களுக்கு நினைத்தது நடக்கும், உங்களோட ஆசை நிறைவேறும். இந்த காலகட்டம் தான் பொன்னான காலகட்டம். நீங்க நடக்காதுன்னு நினைச்ச விஷயம் நடந்துடும், உங்களுக்கு கிடைக்காது. இந்த முயற்சிகள் பலன் தரல, ஏழரை சனினாலதான் இந்த பாதிப்பு, இந்த கடன் அதிகரிச்சதுக்கும் இந்த பணம் வராத போனதற்கு, இந்த உறவுகளோடு எனக்கு ஒரு கருத்து வேறுபாடு, என்னோட ஃப்ரெண்ட்ஸோட எனக்கு பெரிய அளவிலான டேர்ம்ஸே இப்ப சரியா இல்லை, எனக்கு வேலையாட்கள் சரியா அமையல, எங்கிட்ட இருக்கிற தொழில் வியாபாரம் பெரிய அளவுல வளரல, அப்படியே முடங்கி கிடக்குது, சரக்குகள் விற்காம இருக்குது, வேலைக்கு போற இடத்துல பெரிய டென்ஷன், டிப்ரெஷனு, மன உளைச்சலுக்கு நான் ஆளாயிருக்கேன், நான் வேலையை தொடரவும் முடியல, வேலையை விடவும் முடியல, என் தலைவிதி இப்படி இருக்கு அப்படின்னு கவலைப்பட்ட பல மேசராசி மேச லக்னக்காரர்களுக்கு இந்த 138 நாள் நீங்க எதை செய்தாலும் அது உங்களுக்கு வெற்றியை தரும். தொட்டது துலங்கும். நீங்க எந்த விஷயங்கள் எல்லாம் செய்யணும், எதை சரி செய்யணும், எந்த பிரச்சனையை முடிச்சுக்கணும், எந்த விஷயத்தை நீங்க எல்லாம் இப்ப வேகப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க இப்ப செய்வதற்கு இது உன்னதமான காலகட்டம். மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய்க்கு பகை கிரகம் அப்படின்னா அது சனி. அப்ப உங்க ராசி அல்லது உங்க லக்னத்துக்கு பகை கிரகமான சனி வக்ரம் பெறும் பொழுது அதுவே பெரிய அளவிலான ரிலீஃபை உங்களுக்கு கொடுத்துரும். உங்களோட எதிரி, உங்களோட துரோகி, உங்களோட பகையாளி, உங்களோட போட்டியாளர் வீக் ஆயிட்டா உங்களுக்கு வெற்றி. என்ன துறையில இருக்கீங்களோ உங்களுக்கு எது வேணுமோ அதை இப்ப நீங்க செஞ்சுக்கலாம். எந்த தடையுமே சனியால் உங்களுக்கு ஏற்படாது. இந்த வீடியோல நான் சொல்லக்கூடிய பலன்கள் மேச ராசியில நீங்க அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் எதுல பிறந்திருந்தாலும் பலன் தரும். காரணம், இது ராசியின் அடிப்படையில சொல்லக்கூடிய பலன். அப்ப உங்களுக்கு நிச்சயமாக நீங்க எந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறோம், நமக்கு எப்படி அப்படிங்கிற எந்த சந்தேகமே உங்களுக்கு தேவையில்லை. நீங்க எந்த விஷயம் செய்யணும்னாலும் மேச ராசிக்காரங்க முதல்ல செய்ய வேண்டியது உங்க ராசிநாதனான முருகப்பெருமானை வழிபாடு செய்வது. மேச ராசிக்கு எப்பெல்லாம் கஷ்டமா இருக்கு, எனக்கு இந்த பிரச்சனைக்கு முடிவு தெரியல, நான் ஒரு வேலைக்கு போய் 2 இடத்துல செலக்ட் ஆயிட்டேன், எதை நான் தேர்ந்தெடுக்கிறது, எனக்கு அதுக்கான ஒரு விடை கிடைக்கல, அல்லது நான் ஒருத்தருக்கு பணம் கொடுத்திருக்கிறேன், அதை போய் எப்படி கேட்கறதுன்னு தெரியல, அல்லது முடிவெடுக்க முடியாமல் தத்தளிக்கிறேன், குழம்பி போய் இருக்கிறேன், மன வேதனையில இருக்கேன், மன அழுத்தத்துல இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய மேசராசிக்காரங்க உங்க வாழ்க்கையில ஒளி ஏத்துவதற்கு, உங்க வாழ்க்கையை பெரிய அளவில் பிரகாசமாக மாத்துறதுல முக்கியமா பங்கு வகிக்கிறது உங்க ராசிநாதனான முருகப்பெருமான். ஏன்னா செவ்வாயின் அதிபதி, செவ்வாயின் அதி தேவதை முருகப்பெருமான். அப்ப நீங்க எந்த விஷயத்தை, எந்த நல்லதை போய் செய்யணும்னாலும், எந்த புதிய முயற்சிகளில் ஈடுபடணும்னாலும் நீங்க முதல்ல வழிபாடு செய்யறதும் சரி, நீங்க மனதுல நினைக்கிறதும் சரி முருகப்பெருமானாக இருக்கணும். இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் இந்த சனி வக்ர பெயர்ச்சி எனக்கு எல்லா விதத்திலும் ஏற்றம் தரணும், நான் இவ்வளவு நாள் நடக்கலைன்னு நினைச்ச விஷயங்கள் நடக்கணும், எனக்கு ஏழரை சனி பெரிய பாதிப்பை கொடுத்துருமோ, அதுக்கான அறிகுறிகள்லாம் எனக்கு தெரியுது அப்படின்னு நினைச்சவங்க எனக்கு அந்த அறிகுறிகள் எதுவுமே இல்லாம வரப்போற காலங்கள்ல நான் பெரிய அளவுல வெற்றி அடையறதுக்கு ஒரு நல்ல அடித்தளத்தை அமைக்கிற நாட்களாக இந்த 138 நாள் இருக்கணும்னு நினைச்சு முருகப்பெருமானை மனதார நினைத்து ஓம் கந்தா போற்றி அப்படின்னு பதிவிடுங்கள். கண்டிப்பாக கருணை கடலாம் கந்த பகவான் உங்களோட கஷ்டங்களையும் கவலைகளையும் உறுதியாக நிறைவேற்றி தருவார். இன்னைக்கு எல்லாருக்கும் தேவை பணம். அந்த பணம் தொழில், வியாபாரம், வேலை, சர்வீஸ் துறையில இதுல இருந்து தான் நமக்கு வரும். அப்படிப்பட்ட பண வரவு வரக்கூடிய தொழில் வியாபாரத்துல ஒரு மந்த நிலைமை இருந்திருக்கும். வேலையாட்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காம இருந்திருக்கலாம். நிறைய பேருக்கு வேலையாட்கள் கிடைக்காம கூட இருந்திருக்கலாம். ஆனா அந்த நிலைமை எல்லாமே இப்போ உங்களுக்கு சரியாயிரும். சரியான வேலையாட்கள், திறமையான வேலையாட்கள், நம்பிக்கையான வேலையாட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு உன்னதமான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் இருந்த தேக்க நிலை, மந்த நிலைமை நிச்சயமாக மாறிவிடும். சனி வக்ரம் பெறும் பொழுதெல்லாம் திடீர்னு பெரிய பெரிய ஆர்டர்ஸ் கிடைக்கும். நீங்க வச்சிருக்கிற பொருளுக்கு பெரிய டிமாண்ட் மார்க்கெட்ல கிரியேட் ஆகும். நிறைய பேர் பிசினஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுவாங்க. அது பக்கத்து ஊர், பக்கத்து மாநிலம், வெளிநாட்டுக்கு கூட நிறைய பேர் விரிவுபடுத்துறதுக்கான ஒரு உன்னதமான வாய்ப்பு இந்த வக்ர காலத்துல கிடைக்கும். அதே மாதிரி புதுசா ஒரு ப்ராடக்டை நீங்க வந்து டெவலப் பண்ணலாம். அந்த ப்ராடக்டை மார்க்கெட்ல லான்ச் பண்ணலாம். டீலர்ஷிப் உங்க பிசினஸை விரிவுபடுத்துறதுக்கு நீங்க கொடுக்கலாம். அல்லது நீங்க ஒரு பெரிய நிறுவனத்தோட டீலர்ஷிப்பை எடுத்து செய்யலாம். தொழில்ல ஒரு தன்னம்பிக்கை இல்லை, போக போக தொழில் தேஞ்சிக்கிட்டே வருது, வியாபாரம் சுருங்கிக்கிட்டே வருது அப்படின்னு நினைச்ச மேச ராசிக்காரங்க உங்க ஜாதகத்துல மட்டும் சனி வக்ரமா இருந்து நல்ல தசாபுத்தி நடந்து உங்களுக்கு சனி வக்ரம் பெற்றிருக்கும் இடம், அந்த சனி அமர்ந்திருக்கும் நட்சத்திரம் ஃபேவரா இருந்துட்டா இந்த 138 நாள்ல எவ்வளவு வருஷமா நீங்க சந்திச்ச பிரச்சனையை கூட சரி பண்ணிக்க முடியும். அப்ப உங்க ஜாதகத்துல சனி வக்ரமா இருக்கா, அல்லது சனி எந்த கட்டத்துல இருக்கு, எந்த நட்சத்திரத்துல இருக்கு, உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதுங்கிறத மட்டும் நீங்க சரியா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த 138 நாள் ஏழரை சனியில வரப்போற காலத்தையும் சரி, உங்களோட லைஃப்ல வரப்போற காலத்தையும் ரொம்ப சூப்பரா மாத்திரும். இப்ப நீங்க அமைக்கிற அடித்தளம் தான் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷனா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அடித்தளத்தை தொழிலையோ வியாபாரத்திலேயோ வேலையிலையோ சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களுக்கோ பெரிய அளவுல அமையும். ஏழரை சனி தொடங்கின உடனே பிசினஸ்ல பணம் வந்து பிளாக் ஆயிடுச்சு, நான் இன்வெஸ்ட் பண்ணது ஷேர் மார்க்கெட்டா இருக்கலாம், ஃபாரெக்ஸா இருக்கலாம், ஈக்விட்டியா இருக்கலாம், கமாடிட்டியா இருக்கலாம், இதுல எல்லாம் பணம் வந்து நான் போட்ட நேரமோ என்னமோ இப்ப எடுக்கலாம்னு நினைக்கிற மார்க்கெட் கீழே இருக்கு அப்படின்னு கவலைப்படக்கூடிய மேச ராசி அல்லது மேச லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த 138 நாள்ல உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பெரிய அளவுல உயரும். இப்ப நீங்க கரெக்டா செக் பண்ணி நல்ல லாபத்தை புக் பண்ணிட்டு நீங்க ஷேர் மார்க்கெட்ல இருந்து வெளியில வந்துடலாம். உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு பணம் தரல, உங்ககிட்ட கைமாத்தா வாங்கினாங்க, அல்லது உங்ககிட்ட அட்வான்ஸ் வாங்கினாங்க, அல்லது நீங்க சப்ளை பண்றேன்னு சொல்லி உங்ககிட்ட இருந்து பணம் வாங்கினவங்க, பொருள் வாங்கினவங்க, ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு அதை சரியா திருப்பி கொடுக்கலைன்னா இப்ப நீங்க எடுக்கிற ஸ்டெப் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரும். நீதிமன்றத்துல ஏதாவது வழக்கு நடக்குது, அது ஃபேமிலி சம்பந்தமா இருக்கலாம், பிசினஸ் சம்பந்தமா இருக்கலாம், ஒரு இடம் சம்பந்தமா கூட இருக்கலாம், அல்லது உங்களோட பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் கற்பிக்கிற விதமா ஏதாவது வழக்கா கூட இருக்கலாம். எல்லாமே இப்ப நீங்க ஸ்டெப் எடுத்தீங்கன்னா இந்த 4.5 மாதம், அதாவது ஒரு 5 மாசம் இந்த டைம், இந்த 5 மாசத்துல எல்லாமே சரியாயிடும். நிம்மதியான வாழ்க்கையும் கடன் இல்லாத வாழ்க்கையும் நோய் இல்லாத வாழ்க்கையும் தான் ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய நிம்மதியை தரும். இந்த கடன் இல்லாத நிலைமைக்கு வரா கடனும் சரி, நம்ம கொடுத்த பணமும் வந்துடணும். நம்ம பிசினஸ்ல அவுட்ஸ்டாண்டிங் இருந்தா அது கிளியர் ஆயிடுச்சுனாலே நமக்கு நிம்மதி கிடைச்சிடும். நோய் இல்லாத வாழ்க்கை. சனி வக்ரம் அடைஞ்சாலே நிறைய நேரத்துல தீராத நோய் கூட தீந்துடுங்கிறதா ஜோதிடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ உங்களுக்கு என்ன உடல் உபாதைகள் இருந்தாலும் சரி, முழங்கால் வலி, கை கால் வலி, மூட்டு வலி, இல்ல ஏதோ ஒண்ணு எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு டயர்டா இருக்கு அல்லது மந்தமா இருக்கு, நான் எப்பவும் சுறுசுறுப்பா இருப்பேன். ஏன்னா மேச ராசிக்காரங்க சுறுசுறுப்புக்குன்னே பெயர் வாங்கினவங்க. அப்படிப்பட்ட சுறுசுறுப்புக்கே பெயர் போன மேச ராசிக்கு இந்த ஏழரை சனி தொடங்கி இந்த நேரத்துல ஏதோ ஒரு மந்தமா இருக்கும். ஆனா அது எல்லாமே இப்ப சரியாயிடும். சிலர் வந்து தன்னோட பிரச்சனையை ஃபேமிலியில சொல்ல முடியாம இருப்பாங்க. ஆனா இப்போ அந்த பிரச்சனையை நீங்க சரி பண்ணிக்கிறதுக்கு அருமையான காலகட்டம்னா இந்த சனி வக்ர காலமான 138 நாட்கள். எனக்கு மலிவா ஒரு வீட்டு மனை வாங்குறதுக்கு வருது, ஒரு வீடு கட்டுற வாய்ப்பு வருது, என்கிட்ட பணம் வாங்கின ஒருத்தர் ஒரு இன்ஜினியரு அதுக்கு பதிலா வீடு கட்டி கொடுக்குறேன்னு சொல்றாரு, அல்லது வண்டி பிரச்சனை பண்ணிட்டே இருக்கு மாத்தலான்னு இருக்கேன், புது வண்டி வாங்கலான்னு இருக்கேன், ஆனா இப்ப அந்த முயற்சியெல்லாம் நான் செய்யலாமா, இல்ல வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறேன், வெளிநாட்டுல வந்து பிசினஸை பெருசு பண்ணலான்னு இருக்கேன், அல்லது வெளிநாட்டுல வந்து நான் படிக்க போலான்னு இருக்கேன், இதையெல்லாம் இப்ப செய்யலாமா அப்படின்னா உங்க ஜாதகத்துல சனி எப்படி இருக்கு, அதுவும் வக்ரமா இருந்து உங்களுக்கு ஃபேவரான பிளேஸ்ல இருந்துட்டா இந்த 138 நாள் நீங்க கண்ணை மூடிட்டு எதை வேணாலும் செய்யலாம். இப்ப நீங்க வீடு கட்ட தொடங்கிட்டா போதும், கட்டி முடிக்கிறதுக்கு ஏழரை சனியில இன்னும் ஒரு வருஷம் ஆகலாம், 1.5 வருஷம் ஆனாலும் பிரச்சனை இல்லை. ஒரு வண்டி வாங்கணும், இப்ப லோன் போட்டு வாங்கி நீங்க தொடர்ந்து லோன் கட்டலாம், அதுல எந்த பிரச்சனையும் வராது. ஒரு வீட்டு மனை வாங்குறோம், இல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ், ஒரு ஃபார்ம் லேண்ட் வாங்குறோம், தோட்டம் வாங்குறோம், எதுவா இருந்தாலும் இப்ப நீங்க அந்த முயற்சியை தொடங்கிட்டீங்கன்னா இந்த வக்ரம் முடிஞ்ச பிறகு கூட நீங்க கிரயம் பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. ஆனா உங்க பிறந்த கால ஜாதகத்துல தசா புத்தியும் சனி வக்ரமா இருக்கா, அல்லது சனி எங்க இருக்கு, என்ன நட்சத்திரத்துல இருக்கு, எந்த வீட்டுல இருக்கு, இதான் ரொம்ப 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 முக்கியம். அதை மட்டும் நீங்க செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட இந்த 138 நாட்கள்ங்கிறது உங்களுக்கான நாள். மேச ராசி அல்லது மேச லக்னத்துல பிறந்தவங்களுக்கு இந்த 138 நாள் கடவுளின் அனுகிரகம் கிடைத்த நாள், கடவுளின் ஆசி பெற்ற நாள், கடவுள் உங்களுக்காகவே ஒதுக்கி கொடுத்த நாள். இப்படி அடுக்கிட்டே போலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளா இந்த 138 நாள் அமையும். அப்ப உங்க பிறந்த கால ஜாதகத்தை நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு, அல்லது உங்களுக்கு ஒரு ஃபேமிலி ஜோதிடர் இருக்காரு அங்கதான் நீங்க பார்க்கணும்னா அங்கேயும் பார்த்துக்கலாம். என்ன இந்த விஷயம் சரியா தெரிஞ்ச நபர்கிட்டையும் இந்த சூட்சுமத்தை தெரிஞ்ச நபர்கிட்ட நீங்க தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த 138 நாளை பத்திய முழு தகவல்களையும் வச்சு அவங்க உங்களுக்கு வழிகாட்ட முடியும். அது மட்டும் ரொம்ப முக்கியம். அப்ப இப்ப தனிப்பட்ட முறையில விவசாயிகள் இருக்காங்க, அவங்களுக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப நாளா இந்த மாதிரி ஒரு பயிரை செய்யலான் இருக்கேன், இந்த நவீன உபகரணங்களை பயன்படுத்தலான்னு இருக்கேன், ஆனா என்னமோ தயக்கமா இருக்கு, அல்லது நான் இப்படி ஒரு விஷயத்தை தேடிட்டு இருந்தேன் எனக்கு கிடைக்கல, இதை எங்க போய் யாருக்கிட்ட கத்துக்கிறது, யாருக்கிட்ட ஆலோசனை பெறதுன்னு எனக்கு விவசாயத்துல தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த உங்களுக்கு அந்த யுக்தியை யாராவது ஒருத்தர் உங்களுக்கு சொல்லி தருவாங்க. அது எங்க போய் தெரிஞ்சுக்கணுங்கிற யோசனையும் உங்களுக்கு இப்ப வரும். அதற்கான வழியை கடவுள் காமிப்பார். அல்லது ஏற்கனவே கத்துக்கிட்ட யுக்தியையோ அல்லது நவீன சாகுபடி முறையையோ நவீன உபகரணங்களையோ அல்லது ஏதாவது ஒரு நவீன வேளாண் யுக்தியை பயன்படுத்தலாம்னு நினைச்ச நீங்க இப்ப அதை பயன்படுத்தி பெரிய அளவிலான வெற்றியை காணும் காலமாக இந்த வக்ர காலம் இருக்கும். இந்த காலகட்டத்துல ஒரு அருமையான ஒரு பயிரை நீங்க பயிர் பண்றீங்கன்னா அது வக்ரம் முடிந்த பிறகு அறுவடைக்கு வந்தாலும் நல்ல மகசூலை தரும், அமோகமான விளைச்சலை தரும் ஒரு உன்னதத்தை விவசாயிகளுக்கு இந்த சனி வக்ர காலம் ஏற்படுத்தி தரும். இந்த காலகட்டம் ஆடிப்பட்டம். அப்ப ஆடிப்பட்டம் தேடி விதைக்கணும்னு சொல்லுவோம். இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக உங்களுக்கு நீங்க எந்த விவசாயத்தில் இருந்தாலும் என்ன பயிர் சாகுபடி செய்தாலும் அது அறுவடையின் போது அருமையான விளைச்சலையும் அமோகமான மகசூலையும் உறுதியா தரும். மாணவ மாணவிகள் இந்த காலகட்டத்துல நினைவாற்றல் மேம்படும். நீங்க வந்து ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதலான் இருக்கோம், அல்லது நீட் எழுதணும்னு நினைக்கிறோம், அல்லது ஜேஇ எழுதலான் இருக்கேன், ஐஇஎல்டிஎஸ் எழுதலான் இருக்கேன், இல்ல ஐஏஎஸ்க்கு நான் வந்து ட்ரைனிங் எழுதலான் இருக்கேன். எதுவா இருந்தாலும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும். இப்ப நீங்க எழுதுற போட்டித் தேர்வுல பெரிய அளவிலான வெற்றியை பெறுவீர்கள். இந்த காலகட்டத்துல அரசியல்வாதிகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, நீங்க நீண்ட காலமாக திட்டமிட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் இப்ப செய்யலாம், அப்புறம் செய்யலாம், இப்ப அதை வந்து நடைமுறைப்படுத்தலாம், இப்ப இந்த திட்டத்தை நம்ம செயல்படுத்தலாம்னு நினைச்சுக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு காரணத்துல அது தடையாயிட்டே இருக்கும். அந்த நீண்ட கால திட்டத்தை, நீண்ட கால உங்களோட எண்ணத்தை இப்ப நீங்க நடைமுறைப்படுத்துவீர்கள், அதில் வெற்றி அடைவீர்கள். கலைத்துறையினருக்கு இந்த காலகட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அற்புதமான காலகட்டமாக இருக்கும். உங்களோட நீண்ட கால கனவு நனவாகும். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சா பரவாயில்ல, அல்லது எனக்கு இந்த விஷயம் தடையா இருக்கு, அது அந்த நிறுவனத்தினாலேயோ அல்லது கூட இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட்னாலேயோ பிரச்சனைனா அது எல்லாமே பேசி சரி செஞ்சுக்கலாம். நீங்க ஏதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்றீங்க, அதுக்கு பினான்ஸ்னால பிரச்சனை இருந்தா இப்போ அதற்கான அருமையான வசதி கிடைக்கும். அப்ப உறுதியா நின்னு போன ப்ராஜெக்டுகள் வேகம் எடுக்கும். ஒருவேளை நீங்க ஏற்கனவே கலைத்துறையில நல்ல லெவல்ல இருந்தீங்க, இப்ப கொஞ்ச நாளா நீங்க வாய்ப்புகள் இல்லாம இருக்கீங்களா, கண்டிப்பா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அருமையான வாய்ப்பு கிடைக்கும். புதிய நபரின் அறிமுகத்தாலும் அவரோட ஆதரவினாலும் நீங்க மீண்டும் கலைத்துறையில் மிகப்பெரிய ஒரு பயணத்தை தொடங்க இந்த காலகட்டம் ஏதுவாக இருக்கும். மேசராசி மேச லக்னத்துல பிறந்த எல்லாருக்குமே இந்த 138 நாள் வக்ர காலங்கள் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு முன்னேற்றத்தை தரும், ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தை தரும், ஏதாவது ஒரு பிரச்சனையை அட்லீஸ்ட் சரி செஞ்சிடும். உங்களுக்கு புதிய பாதையை காமிக்கலாம், உங்களுக்கு புதிய ஒரு அருமையான வாய்ப்பை காமிக்கலாம். ஒரு விஐபிகளின் அறிமுகத்தின் வழியாக உங்களோட லைஃபே மாறலாம். பல நபர்களுக்கு இந்த வக்ர காலம் நிறைய மாற்றத்தை கொடுத்திருக்கு. அதுல நீங்களும் ஒருவராக உறுதியாக இருப்பீர்கள். உங்களுக்கு எப்பொழுதுமே எந்த விஷயத்திலுமே வெற்றி பெறுவதற்கும் தனவரவு தாராளமாக இருப்பதற்கும் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரனின் அதிபதி தான் கடவுளில் தாய் மகாலட்சுமி. இந்த மகாலட்சுமியிடம்தான் 16 செல்வங்களும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் எப்பவும் புதைந்திருக்கு. அவர்களை வழிபாடு செய்யும் பொழுது மட்டுமே நமக்கான அஷ்ட ஐஸ்வர்யங்களும் 16 செல்வங்களும் கிடைக்கும். அப்ப நீங்க எதை கேட்டாலும் மகாலட்சுமியிடம் கேட்கணும். ஏன்னா அவர் தான் உங்களுக்கு தனஸ்தானாதிபதி. ஏதாவது ஒரு துறையை நான் பேசாம இருந்திருக்கலாம். நீங்க எந்த வயதில் இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் இந்த 138 நாட்கள் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும்னா நீங்க பௌர்ணமியில மதியம் 1 மணியிலிருந்து 2 மணிக்கு மகாலட்சுமி ஆலயத்தில் தேங்காய் தீபம், அதுவும் 4 தேங்காயை உடைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது பெரிய அளவிலான வெற்றியை தரும். எங்க மகாலட்சுமி கோவில் இருக்கு? பொதுவாக தமிழகத்துல ரொம்ப கம்மியா தானே இருக்கு. அல்லது 1 மணிலிருந்து 2 மணிக்கு நடை சாத்திடுவாங்களே. உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல அந்த நாள்ல பௌர்ணமி பூஜை நடக்கும். அப்ப ஆலயம் திறந்திருக்கும். அங்க போய் நீங்க இந்த தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அங்கே மகாலட்சுமியிடம் பூஜிக்கப்பட்ட மகாலட்சுமி எந்திரத்தை வாங்கி நீங்க வீட்டிலேயோ தொழில் செய்யற இடத்துலயோ வியாபாரம் பண்ற இடத்துல கடையில அல்லது உங்க பாக்கெட்ல வச்சுக்கும் போது பெரிய அளவிலான தன வரவு ஏற்படும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் 16 செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு மனுஷனுக்கு தன ஆகர்ஷணமும் ஜன ஆகர்ஷணமும் தான் வெற்றியை தரும். தனம்ங்கிறது பண வரவு, அது கவரப்படுறதுக்கு பேர் தான் ஆகர்ஷணம். அப்ப தன வரவு தாராளமாக கிடைக்கணும். ஜனம் அப்படின்னா மக்கள், வாடிக்கையாளர்கள். அது நமக்கு சரியாக நடக்கணும் அப்படின்னா புதிய வாடிக்கையாளர்கள் வரணும், நிறைய கஸ்டமர்ஸ் நமக்கு வரணும் அப்படின்னா ஜன ஆகர்ஷணம் நடக்கணும். இந்த தன ஆகர்ஷணமும் ஜன ஆகர்ஷணமும் கிடைக்கிறதுக்கு இந்த மகாலட்சுமி ஆலயத்தில் வழங்கப்படும் மகாலட்சுமி எந்திரம் பெரிய அளவிலான வெற்றியை தரும். உங்களை லைஃப்ல செட்டில் பண்ண வைக்கும். அப்ப இந்த நாள்ல நீங்க போய் தேங்காய் தீபம் ஏத்திட்டு இந்த மகாலட்சுமி எந்திரத்தை வாங்கி நீங்க பயன்படுத்தும் பொழுது பெரிய வெற்றி கிடைக்கும். இந்த ஆலயத்திற்கு பெயர் உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில். காரணம், இந்த ஆலயத்துல அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் ஒன்றாக காட்சி தரக்கூடிய ஒரு உன்னதமான ஆலயம். இது சக்தி பீடங்களில் 52வது சக்தி பீடமாகவும் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த ஆலயத்தில் பௌர்ணமி தினத்தில் நாம் செய்யும் இந்த தேங்காய் வழிபாடும் மகாலட்சுமி எந்திரமும் பெரிய அளவிலான வளர்ச்சியை தரும், தடைகளை நீக்கும், தாமதங்களை உங்களுக்கு விலக்கி வைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களான்னு செக் பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மற்ற மேசராசி மேச லக்னக்காரங்க, உங்க ஃப்ரெண்டா இருக்கலாம், ரிலேட்டிவா இருக்கலாம், எல்லாருக்குமே ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் வழியா நீங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியா ஷேர் பண்ணலாம். அதே மாதிரி தான் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போய் உங்க ராசிநாதனான முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் விதமாக கந்த கடவுளை மனதில் நினைத்து ஓம் கந்தா போற்றி என்று நீங்கள் பதிவிடுங்கள். கருணை கடலாம் கந்த பகவானின் அனுகிரகமும் தாய் மகாலட்சுமியின் அனுகிரகமும் இந்த 138 நாட்களில் எத்தனையோ ஆண்டுகள் நமக்கு தீராத சிக்கலையும் எவ்வளவோ பிரச்சனைகளால் நாம் வேதனைப்பட்ட அந்த நிலைமையையும் நீக்கி ஒரு அற்புதமான வாழ்க்கையை உறுதியாக உங்களுக்கு அமைத்து தருவார் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.